எஸ் எஸ் டி எனப்படும் விற்பனை மற்றும் சேவை வரியின் மூலம் கடந்த ஆண்டு அரசாங்கத்துக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி ஏழு பில்லியன் ரிங்கேட் வருமானம் கிடைத்திருக்கும் என நிதி அமைச்சு கணித்திருக்கிறது. ஈராயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான ஆரம்ப இலக்கு வெறும் நாற்பத்தி ஒன்று புள்ளி மூன்று பில்லியன் மட்டுமே. இந்நிலையில் இறுதி எண்ணிக்கை கடந்த ஆண்டுக்கான கூட்டரசு நிதிநிலை அறிக்கையில் உறுதிப்படுத்தப்படும். மக்களவையில் கேட்கப்பட்ட கேள்விக்கு எழுத்துப்பூர்வமாக வழங்கிய பதிலில் அமைச்சு அவ்வாறு கூறியது. மற்றொரு நிலவரத்தில் இரண்டாயிரத்து பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை சீனிசார் பானங்களுக்கு கலால் வரியாக மொத்தம் நானூற்று நாற்பத்தி ஏழு புள்ளி ஐந்து மில்லியன் ரிங்கேட் வசூலிக்கப்பட்டுள்ளது. இந்த வருமானங்களின் மூலம் கிடைத்த நிதி நீரிழிவு சிகிச்சைக்கான எஸ் ஜி எல் டி இரண்டு தடுப்பான்களின் விநியோகத்தை அதிகரிப்பது மற்றும் கடைசி கட்ட சிறுநீரக நோயால் பாதிக்கப்பட்ட நோயாளிகளுக்கான டயாலிசிஸ் உள்ளிட்ட பொது சுகாதார செலவினங்களுக்கு பயன்படுத்தப்படுவதாக அமைச்சு விளக்கியது. கடந்த ஆண்டு அக்டோபரில் இரண்டாயிரத்து இருபத்தைந்து பட்ஜெட்டை தாக்கல் செய்த பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் ஜனவரி தொடங்கி சீனி பானங்கள் மீதான கலால் வரியை லீட்டருக்கு நாற்பது சென்ட் உயர்த்துவதாக அறிவித்தது குறிப்பிடத்தக்கது. தைப்பூசத்தை ஒட்டி வரும் ஞாயிறு இரவு தொடங்கி பிப்ரவரி பதினான்கு வரை பத்துமலையை சுற்றியுள்ள ஏழு சாலைகள் கட்டம் கட்டமாக போக்குவரத்துக்கு மூடப்படும். பெரும் கூட்டம் திரளும் என எதிர்பார்க்கப்படுவதால் சுமூகமான போக்குவரத்தை உறுதி செய்ய அச்சாலைகளை மூட வேண்டியுள்ளதாக சிலாங்கூர் போலீஸ் தலைவர் டத்தோ உசேன் ஒமார்கான் கூறினார். கம்போங் மலாயு பத்துகேவ் சாலை சமிஞ்சை சந்திப்பு, பத்துமலை அருகே உள்ள M R R two turn off, பத்துமலையை நோக்கி செல்லும் ஜலான் பருசாஹான், ஸ்ரீ கோம்பாக்கில் இருந்து சூசூர் பருசாஹான் நோக்கி செல்லும் M R R two turn off உள்ளிட்டவை சம்பந்தப்பட்ட சாலைகளாகும். ஜலான் ஸ்ரீ பத்துகேவ் லாப்பான், ஜலான் பத்துகேவ் லாமா சாலை சந்திப்பு, ஸ்ரீ பத்துகேவ் சாலை சமிஞ்சை விளக்கு பகுதி, பத்துகேவ் பைபாஸ் தொடங்கி பத்துமலை முதன்மை நுழைவாயில் நோக்கி செல்லும் ஆகியவை பாதிக்கப்படும் எஞ்சிய சாலைகளாகும். சாலைகள் மூடப்படுவது தொடர்பான அறிவிப்புகள் வாகன ஓட்டிகளின் வசதிக்காக பத்துமலை ரவுண்டபோட்டில் உள்ள மின்னியல் அறிவிப்பு பலகைகளில் இடம்பெறும். கோம்பாக் போலீஸ் தலைமையகத்தின் அதிகாரப்பூர்வ Facebook பக்கத்திலும் அத்தகவல்கள் இடம்பெறும் என டத்தோ உசேன் கூறினார். இவ்வாண்டு பத்துமலை தைப்பூசம் நெடுகிலும் பொது அமைதியை நிலைநாட்டும் நோக்கில் ஆயிரத்து முன்னூற்று ஆறு போலீஸ்காரர்கள் பணியில் ஈடுபடுவர் என்றும் அவர் கூறினார்.
பத்துமலைக்கு சொந்த வாகனங்களில் வருவோர் ஒதுக்கப்பட்ட இடங்களில் வாகனங்களை நிறுத்த வேண்டும். அதோடு அவை முறையாக பூட்டப்படுவதையும் அவர்கள் உறுதி செய்ய வேண்டும். கோயில் வளாகத்தில் ட்ரோன்களை பறக்கவிடவும் அனுமதி இல்லை. அப்படி பறக்கவிட விரும்புவோர் முதலில் மலேசிய பொது விமான போக்குவரத்து அதிகார தரப்பிடம் அனுமதி வாங்க வேண்டும் என டத்தோ உசேன் நினைவுறுத்தினார்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
மனிதவள அமைச்சான கசுமா தைப்பூசத்தை ஒட்டி இவ்வாண்டும் அதன் கசுமா மடானி திட்டத்தை தொடருகிறது. கடந்த ஆண்டு கிடைத்த வரவேற்பின் அடிப்படையில் சிலாங்கூர் பத்துமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் சுவாமி கோயிலிலும் பினாங்கு தண்ணீர்மலை அருள்மிகு பால தண்டாயுதபாணி ஆலயத்திலும் கசுமாவின் சேவைகள் வழங்கப்படும். அமைச்சர் ஸ்டீவன் சிம் நாடாளுமன்ற வளாகத்தில் நடத்திய செய்தியாளர் சந்திப்பில் அதனை அறிவித்தார். அவ்வகையில் பத்துமலையில் எழுநூறு பேரும் தண்ணீர்மலையில் ஐநூறு பேரும் அமர்ந்து ஓய்வெடுக்க வசதி செய்யப்படுகிறது. தைப்பூசத்தன்று காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அந்த ஓய்வெடுக்கு பகுதிகள் செயல்படும். தைப்பூசம் சிறப்பாக நடந்தேறுவதை உறுதி செய்ய முழு மூச்சாய் பாடுபடும் போலீஸ், அலாம்ஃப்ளோரா துப்புரவு பணியாளர்கள், நகராண்மை கழக ஊழியர்கள் போன்ற முன்கள பணியாளர்களுக்கும் ஓய்வெடுக்க சிறப்பு வளாகம் ஏற்பாடு செய்யப்படுகிறது. சம்பந்தப்பட்ட அனைவரின் வசதிக்காக அந்நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதே சமயம் மாற்றுத்திறனாளிகள் மற்றும் வயதான பக்தர்களுக்கு உதவும் வகையில் பத்துமலையில் முன்னூறு தன்னார்வலர்களும் தண்ணீர்மலையில் இருநூறு தன்னார்வலர்களும் சேவையில் ஈடுபடுவர். இது தவிர இலவச சுகாதார பரிசோதனை, தாய்மார்கள் குழந்தைகளுக்கு பால் கொடுக்கும் அறை, வேலை வாய்ப்புகள் தொடர்பான ஆலோசனை சேவைகள், பாதுகாப்பு பயிற்சி குறித்த விளக்கங்களுக்கும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த கசுமா மடானி திட்டத்தில் வழங்கப்படும் வாய்ப்புகளையும் வசதிகளையும் தைப்பூசத்துக்கு வரும் பக்தர்கள் நல்ல முறையில் பயன்படுத்திக் கொள்வார்கள் என ஸ்டீவன் நம்பிக்கை தெரிவித்தார். ஈப்போ தைப்பூச கொண்டாட்ட இடங்கள் நெடுகிலும் பிப்ரவரி பத்து முதல் பன்னிரண்டு வரை மதுபானங்களை விற்கவும் உட்கொள்ளவும் பேரா மாநில அரசு தடை விதித்துள்ளது. மீறினால் பொது அமைதியை சீர்குலைத்ததன் பேரில் சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். மனிதவளம், சுகாதாரம், இந்தியர் நலன் மற்றும் தேசிய ஒருமைப்பாடு துறைகளுக்கான மாநில ஆட்சிக்குழு உறுப்பினர் ஏ சிவனேசன் அவ்வாறு எச்சரித்தார். முந்தைய ஆண்டுகளில் தைப்பூசத்திற்கு வந்தவர்களில் ஒரு சிலர் குடித்துவிட்டு ரகளையில் ஈடுபட்டது உள்ளிட்ட விரும்பத்தகாத சம்பவங்கள் குறித்து புகார்கள் பெறப்பட்டதே இவ்வாண்டு அத்தடைக்கு காரணம் என அவர் கூறினார். முந்தைய ஆண்டுகளில் குறிப்பாக இரவு நேரங்களில் மதுபான விற்பனையும் குடித்தலும் இருந்துள்ளது. ஆனால் கடுமையான நடவடிக்கைகள் இல்லை.
இவ்வாண்டு அப்படி அல்ல. போலீசார் நிச்சயம் அமைதி காக்க மாட்டார்கள். சம்பந்தப்பட்டோர் உடனடியாக கைது செய்யப்படுவர் என சிவனேசன் தெரிவித்தார். மாநில அளவிலான இராயிரத்து இருபத்தைந்து தைப்பூச கொண்டாட்ட ஒருங்கிணைப்பு கூட்டத்திற்கு பிந்தைய செய்தியாளர் சந்திப்பில் அவர் அவ்வாறு கூறினார். பேராக்கில் தைப்பூசத்தின் போது மதுபானங்களுக்கு தடை விதிக்கப்படுவது இதுவே முதன்முறை என்றார் அவர். இவ்வேளையில் ஈப்போ தைப்பூசத்துக்கு இவ்வாண்டு பக்தர்கள், வெளிநாட்டு சுற்றுப்பயணிகள் என மூன்று லட்சத்து ஐம்பதாயிரம் பேர் திரள்வர் என எதிர்பார்க்கப்படுவதாக சிவனேசன் கூறினார். ஜலான் ராஜா முசா ஆதிசில் உள்ள கல்லுமலை ஸ்ரீ சுப்பிரமணியர் ஆலயமும் புந்தோங் ஜலான் சுங்கைப்பாரி ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயமும் அங்கு தைப்பூச விழாவுக்கான இரு முக்கிய இடங்களாகும்.
G M Indians பெருமையுடன் வழங்கும் Selangor Global Bollywood Bazaar and Viral Food Festival இருபத்தாறு பிப்ரவரியிலிருந்து இரண்டு மார்ச் வரை Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். வைரல் ஃபுட் ஃபெஸ்டிவலில் நூறுக்கும் அதிகமான உணவுகள், பிரியாணி, பானிபூரி, பஞ்சாபி ஸ்வீட், குனாஃபா, கோலி சோடா, சீஸ் நாச்சோஸ், ஹோல்சேல் விலையில் கோலிவுட் பாலிவுட் சாரிகள், kids wear, home accessories, Punjabi suits, kurta, kurtis, lehenga என எயிட்டி பர்சன்ட் வரை டிஸ்கவுண்டட் விலையில் Aeon Mall, Bukit Raja, Klang, சிலாங்கூரில். Big sale, big discount.
Johor Skudai Taman Sri ஸ்குடாயில் உள்ள ஒரு வீட்டில் எழுபத்தி ஒன்பது வயது மூதாட்டி இறந்து கிடந்த சம்பவம் தொடர்பில் ஓர் ஆடவரும் பெண்ணும் கைதாகியுள்ளனர். மூதாட்டியின் மரணத்தில் குற்ற அம்சங்கள் இருப்பதாக போலீசுக்கு சந்தேகம் வந்ததை அடுத்து அவ்விருவரும் கைதாகினர். மூதாட்டியின் வாரிசுகள் என நம்பப்படும் அந்த ஐம்பத்தி ஒரு வயது ஆடவரும் ஐம்பத்தி எட்டு வயது மாதுவும் போலீசிடம் முன்னுக்கு பின் முரணாக வாக்குமூலம் அளித்திருக்கின்றன. இந்நிலையில் மரணம் அடைந்தவருக்கு சொந்தமான சில பொருட்களும் காணாமல் போயிருக்கின்றன. அவற்றை சந்தேக நபர்களே எடுத்திருக்க கூடும் என வட ஜொகூர்பாரு போலீஸ் தலைவர் துணை ஆணையர் பல்வீர் சிங் மஹிந்தர் சிங் கூறினார். சந்தேக நபர்களிடமிருந்து இரண்டு கைபேசிகள், உடைகள், ஒரு தலகாணி, நகை அடகு வைக்கப்பட்ட இரண்டு ரசீதுகள் ஆகியவை பறிமுதல் செய்யப்பட்டன. கொலை விசாரணைக்காக இருவரும் ஏழு நாட்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளனர். முன்னதாக புதன்கிழமை இரவு ஏழு மணி வாக்கில் வீட்டின் வரவேற்பறையில் பாதி துணியால் போர்த்தப்பட்டு அம்மூதாட்டி தரையில் கிடந்ததை அக்கம் பக்கத்தார் கண்டு போலீசுக்கு தகவல் கொடுத்தனர்.
பினாங்கு பசியாரான் கேர்னி சாலையில் உள்ள பேரங்காடியின் ஏழாவது மாடியில் இருந்து விழுந்து தலையில் காயமடைந்த அமெரிக்க சுற்றுப்பயணியின் உடல்நிலை சீராக உள்ளது. இருபத்தைந்து வயது அவ்வாடவர் பினாங்கு பெரிய மருத்துவமனையின் அவசர சிகிச்சை பிரிவில் இருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்பட்டு விட்டார். திமோர் லாவோட் மாவட்ட போலீஸ் தலைவர் துணை ஆணையர் அப்துல் ரோசா முகமது அதனை உறுதிப்படுத்தினார். சுற்றுப்பயணம் செய்வதற்காக பிப்ரவரி ஒன்றாம் தேதி குடும்பத்தோடு அவர் மலேசியா வந்துள்ளார். வந்த இடத்தில் காதலியுடன் அவருக்கு பிரச்சனை ஏற்பட்டதாக குடும்ப உறுப்பினர்கள் போலீசிடம் கூறினர். பிப்ரவரி பனிரெண்டில் அவர்கள் தாயகம் திரும்பவிருந்ததும் தெரிய வந்தது.
அவ்வாடவர் இன்னமும் சிகிச்சையில் இருப்பதால் அவரிடம் வாக்குமூலம் பதிவு செய்யப்படவில்லை. முன்னதாக நேற்று முன்தினம் மதியம் ஒன்று ஐம்பத்தைந்து மணியளவில் அவ்வாடவர் ஏழாவது மாடியில் இருந்து விழுந்தார். அரை சுயநினைவோடு கிடந்தவர் உடனடியாக மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார்.
இந்த தேங்காய் எண்ணெய் சமையல்ல அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்கு?
கேரளாவிலிருந்து தயாரிக்கப்பட்ட ரேனாயூர் சமையல் தேங்காய் எண்ணெயில சமையல் செஞ்சு சாப்பிட்டா தரமாவும் இருக்கும், அறுசுவையாவும் இருக்கும்.
ஆரோக்கிய சமையலில் ஆரம்பம்.